பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் அடங்குறதுக்குள்ளே இது மற்றொன்று அதே மாவட்டத்தில் அரங்கேறி இருக்குது. ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். அந்த பையன் பேர் ஸ்ரீதர்ஷன், கன்னியாகுமரி மாவட்டம் வாத்தியார் விலை அப்படின்ற பகுதியை சார்ந்தவன். ஏற்கனவே அதே ஊரில் ஒருத்தன் ஃபேமஸ்ஸு, காசின்னு ஒருத்தன் இருந்தான் தெரியும், தண்டனையெல்லாம் ஆகிட்டான் வழக்கு. இந்த பையன் வந்து அங்கே MA English படிக்கிறான் அந்த கல்லூரியில், கோவை மாவட்டம், கல்லூரி பேர் இது வேண்டாம். அங்கே படிக்கிறான். அங்கே படிக்கக்குள்ளே தனியாக வீடு எடுத்து தங்கியிருக்கான். அப்போ வந்து ஒரு பேக்ரவுண்ட் இல்லாத குடும்பத்தில் உள்ளவனாக இருக்க முடியாது, பொருளியல் பேக்ரவுண்டு உள்ள தனியாக வீடு எடுத்து தங்கி ஃபஸ்ட்டு அதே ஊரில் ஒரு மாணவியை வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லி ரூமுக்கு அழைச்சிட்டு போயிடுறது. அழைச்சிட்டு போயிட்டு பாலியல் செக்ஸுவல் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது. அதுக்கு அடுத்தது தேனி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பெண்ணு, அதையும் வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லி அப்படியே பாலியல் வன்புறவு செஞ்சுக்கிறது, பாலியல் செஞ்சுக்கிறது. இப்படியா ஒரு ப்ளே பாய், பக்காவான ப்ளே பாயாக வாழ்ந்து வந்திருக்கான். இந்த மீன் டைம் மறுபடியும் வேறு ஒரு பெண்ணை அதே காலேஜில் பிக்கப் பண்ண உள்ள அந்த பொண்ணு ரூமுக்கு வர மறுக்குது. ரூமுக்கு வர மறுக்கக்குள்ள கொஞ்சம் கான்ட்ரவர்சியல் டாக் ஆகுது. பப்ளிக்கில் அசிங்க அசிங்கமாக பேசிடுறான் அந்த பொண்ணை, வராத பொண்ணை. அப்புறம் இது ஏற்கனவே வந்து போன பொண்ணுங்களுக்குள்ளே காலேஜில் கசிவு ஏற்படும்ல, என்ன என்னைய கூப்பிட்டான், உன்னைய கூப்பிட்டான், உன்னைய கூப்பிட்டான், என்னைய கூப்பிட்டான் அப்படின்னு பார்த்தா ஒரு 20க்கும் மேற்பட்ட பெண்கள் அதில் பாதிக்கப்பட்டிருந்திருக்காங்க. பாதிக்கப்பட்டிருந்தோன்னா அப்புறம் அந்த பையனை வந்து என்ன செய்கிறாங்க, அந்த கோவையில் உள்ள பெண்ணும் தேனி மாவட்டத்தை சேர்ந்த பெண்ணும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. குனியாமுத்தூர் ஸ்டேஷனில் வந்து புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்தோன்னா அந்த பையனை அரெஸ்ட் பண்ணுறாங்க போலீஸ் 2 நாளைக்கு முன்னாடி. அரெஸ்ட் பண்ணி போய் செல் எடுத்து பார்த்தா தான் தெரியுது, பல பெண்களோட இவன் விளையாண்டது தெரியுது. அவ்வளோ வீடியோக்கள், கிட்டத்தட்ட கல்லூரியிலே 20க்கும் மேற்பட்ட பெண்கள், ப்ளஸ் அந்த ஏரியாவில் பக்கம் பக்கம்லாம் இருப்பாங்கள்ல, அவங்கள எல்லாமே பிக்கப் பண்ணி இந்த வேலையை பார்த்துருந்துருக்காங்கிறத தெரிஞ்சு அவன் மேலே 5 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. மொத்தம் 2 க்ரைம் நம்பராக போடுறாங்க. எப்படின்னா கோவை மாணவிக்கு ஒரு க்ரைம் நம்பரும், தேனி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு தனி க்ரைம் நம்பர்னு போடுறாங்க. 5 பிரிவின் கீழ் வழக்கு செய்து அசிங்கமாக பேசுனது, ஆபாசமாக பேசுனது, செக்ஸுவல் டார்ச்சர் பண்ணது அப்படின்னு வழக்கு பதிவு அந்த பையனை பண்ணி இப்போ ரிமாண்ட் பண்ணிட்டாங்க அவனை. இது பொள்ளாச்சி சம்பவத்தை நம்ம உலுக்கி எடுத்துச்சு. இந்த தொடர்ந்து இந்த வழக்கை விசாரிக்க உள்ள இவன் ஒரு தனிப்பட்ட பொள்ளாச்சியான்னு பார்க்கணும். ஏன்னா இவன் செஞ்சது பூரா தனியாகவே க்ரைமு. யாருக்கும் ஆம்பளை பசங்களை ரூமுக்கே அழைச்சிட்டு போகிறது கிடையாது, இந்த டச்சே வச்சுக்கல, ஃபுல்லாக லேடிஸை தான் அழைச்சிட்டு போகிறது. இந்த மாதிரியான ஒரு சூழல் இருந்திருக்கு. தொடர்ந்து விசாரிக்க உள்ள தான் தெரியும் இவன் என்னன்னு. எனக்கு இந்த செல்லு, இந்த ஆட்டோ கால் ரெக்கார்டிங் இருக்குல்ல, கடவுள் மேலானே சொல்கிறேன், என் செல்லில் அந்த ஆப்பே இல்லை, நான் அதை வச்சுக்கல. இதுக்கு 2 ரீசன் இருக்குது. ஒன்று, நீங்கள் என்கிட்ட ஒரு விஷயத்தை நம்பி பேசுகிறீங்க, நான் அதை பதிவு பண்ணுறது எப்படி நியாயம்? எனக்கு அது என்னுடைய ஃபிலாசபி, அதில் உடன்பாடு இல்லை. ஒரு விஷயத்தை நம்பி பேசுகிறீங்க, அதில் உடன்பாடு இல்லை, ஒன்று. அடுத்து என்கிட்ட நிறைய குற்றவியல் வழக்கறிஞராக இருக்க தொட்டு நிறைய குற்றங்கள் என்கிட்ட ஃபோனில் ஷேர் செய்யப்படும். கேஸுக்கு, பெயிலுக்கு, இப்படி நிறையா விஷயம், நீதிமன்றத்தோட வேலைகள், இது எல்லாத்தையுமே என்கிட்ட ஃபோனில் ஷேர் பண்ணுவாங்க. இன்கேஸ் இந்த செல்லை நான் தொலைச்சிடுறேன், எங்கேயோ விழுந்துருது இந்த செல்லு, அப்போ அதை எடுக்கிறவங்களுக்கு எவ்வளோ பேரோட க்ரைம் வந்து தேவையில்லாமல், எவ்வளோ பேர் பர்சனல், எவ்வளோ பேரோட பர்சனலும் என்கிட்ட இருக்குது. இந்த 4 செவத்துக்குள்ளே எவ்வளோ பர்சனல் நான் கேட்டிருப்பேன், அது எல்லாம் வெளியில் போயிடாதா? அந்த ஒரு ஆஸ்பெக்ட்னால நான் ரெக்கார்டிங் பண்ணுறதில்ல. அப்போ ஒரு பொண்ணு வந்து ஒரு தனி அறையில் இருக்கிறத ஒருத்தன் படம் பிடிக்கிறான், அதில் ஒரு வீடியோவோட லீக்கேஜ் ஆகிருக்கு, பார்த்துட்டு டெலீட் பண்ணிடுவோம், பார்த்துட்டு டெலீட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறான். அப்போ எப்படி நீ ஒத்துப்ப? எப்படி ஒத்துப்ப? அந்த பொண்ணு எப்படி ஒத்துப்புன்னு கேட்குறேன். பார்த்துட்டு என்ன டெலீட் பண்ணுறது? டெலீட் பண்ணலாம் என்ன செய்ய முடியும்? செல்லை தூக்கி இந்த லேப்டாப் மேலே போட்டுறேன், அந்த பொண்ணு ஏறி எடுத்து டெலீட் பண்ண போதா? பாஸ்வேர்டை போட்டு தூக்கி போட்டால் டெலீட் பண்ண முடியுமா? எவ்வளோ வந்துட்டு செல்லில் பாஸ்வேர்டு, ஃபேஸ் ஆப்பு, கை, ஃபிங்கர் பிரிண்ட்டு, என்னென்னமோ ஒரு வாய்ஸு எல்லாமே வந்துட்டு. அப்போ இந்த பொண்ணுங்க ஏமாறுறது நம்ம இது எவ்வளவு தான் பொண்ணுங்களுக்கு வரிஞ்சு கட்டி நம்ம சப்போர்ட்டாக பேசணும்னு நினச்சாலும் எத்தனை காலத்துக்கு ஏமாறுவீங்கன்னு? பொள்ளாச்சி சம்பவத்தை விட உங்களுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் வேணுமா ஏமாறுறதுக்கு? காசி என்ன சொல்கிறது சொல்லுங்கள் அவனை. அந்த டென்டல் டாக்டருக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னா அவன் மாட்டியே இருக்க மாட்டான். மெட்ராஸ் அந்த இங்கே தான் வீடு அவங்களுக்கு, கீழ்ப்பாக்கம் தான். அவங்க தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க G3ல போய் G5ல இந்த மாதிரி பண்ணுறாங்க, பிளாக்மெயில் பண்ணுறாங்க. காசியெல்லாம் இன்னும் ஒருபடி மேலே பணத்திலே புரண்டுருக்கான். ஜிம்முக்கு போகிறது ப்ளஸ்ஸு பெண்களோட ரிலேஷன்ஷிப்பு பணத்திலே புரண்டா. கோர்ட்டுக்கு வந்து அன்றைக்கி பார்த்தீங்களா தண்டனை வந்து அன்றைக்கி ஒயிட் அண்ட் ஒயிட் மாப்பிள்ளை மாதிரி, கல்யாண மாப்பிள்ளை மாதிரி வந்தான், தண்டனை கொடுத்தாங்க. பெண்களை தான் நான் குறை சொல்லுவேன். நான் இதில் இனிமேலுக்கெல்லாம் பெண்களுக்கு Support பண்ணி பேசுகிறதா இல்லை, பெண்களை தான் குறை சொல்லுவேன். நீங்கள் என்ன அவ்வளோ இன்னும் புரிதல் இல்லாமல் இருக்கீங்க? அவன் தான் தெரியுதே ஃப்ராடு பண்ணுறான், ஏமாத்துறான். படிக்க வச்சவங்க அப்பா அம்மா கல்யாணம் பண்ணி வைக்க தெரியாதா? படிக்க வைக்க காலேஜுக்கு அனுப்புனாங்களே, பணம் கட்டி தானே அனுப்புனாங்க. தேனி மாவட்டம் எங்கே இருக்குது? Coimbatore மாவட்டம் எங்கே இருக்குது? உன்னை தேடி தானே படிக்க தானே வைக்கிறாங்க. இந்த தலைமுறை தானே படிக்கவே வெளில வர்றாங்க. இப்போ தானே அனுப்புகிறாங்க நம்பி வெளில. மறுபடியும் நீங்கள் வந்து மறுபடியும் அதே சூழலில் போய் மாட்டுவேன், இந்த ஆம்பளைங்கள்ட்ட மாட்டுவேன்னா என்ன பண்ண முடியும்? நான் 100 காதல் பண்ணால் எவனோ ஒரு நல்லவன் இருப்பான்னு சொல்லுவாங்க. பெண் தோழிகளும் அப்படி தான் கீழே எழுத போகிறாங்க. நம்ம ஆண் ரோமியோக்கெல்லாம் தான் சொல்லுவாங்க, காதலை பற்றி உனக்கு என்னடா தெரியும், எல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். நாங்கள்லாம் காலேஜ் படிக்காமல் இருந்தோம், டேரெக்டாக வந்து உட்காந்துட்டோம் இங்கே. எல்லாம் எல்லா வயசுலேயும் எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். அப்போ 17 18 வயசில் காதல் திருமணம் பண்ணியிருந்தா அதோட வாழ்க்கை முடிஞ்சு போயிடுமா? இங்கே வந்திருக்க முடியுமா? 18 வயசில் எங்கே வேலைக்கு போகிறது? கூலி வேலைக்கு தான் போகணும். படித்து ஒரு நம்ம ஒரு எம்பவர்மெண்ட்டுக்கு வந்த பிறகு தானே நமக்கு ஒரு வாழ்க்கைன்னா புரிதல் வருது. ஒரு 30 வயசில் கல்யாணம் பண்ணக்குள்ள தான் வேலை வெட்டி கிடச்சி பொருளாதாரம் கிடச்சி அந்த வாழ்க்கையோட முன்னேற்றங்கிறது நமக்கு தெரியும். இப்போ 20 வயசில் கல்யாணம் பண்ணால் 22 வயசில் டிவோர்ஸ் தான் பண்ணணும். வேறு என்ன பண்ணுறது? காசு இருக்காது.
இல்லை, நமக்கு எது புரியும் தெரியாத விஷயத்தை நம்ம பதிவு பண்ணலை. அப்போ இந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் நம்ம Support பண்ணி பேச வேண்டாங்கிற. இது பிற்போக்கு தனம்னு சொன்னால் நான் பிற்போக்குவாதியாகவே இருந்துட்டு போகிறேன். எத்தனை வருஷத்துக்கு நீங்கள் பாதிக்கப்படுவீங்க? எவ்வளவு உங்களை காவந்து பண்ணுறது? எவ்வளோ சட்டம் உங்களுக்கு ஃபேவராக இயற்றுறது? அந்த சட்டத்தை மிஸ்யூஸ் பண்ணிங்கன்னா ஆம்பளை வாழ்க்கை பாழாக போயிடும். ஒரு பெண் தனக்கு சாதகமாக உள்ள சட்டத்தை தவறாக பயன்படுத்தினா ஒரு ஆணோட வாழ்க்கை பாழாகவே போயிடும் இந்த நாட்டில். அப்போ இவ்வளவும் சொல்லியும் இவ்வளோ புரிதலை ஏற்படுத்தியும் இவ்வளோ ரெக்கார்டிங் பண்ணுறானுங்க, வீடியோ எடுக்கிறானுங்க. ரூமுக்கு போட்டால் எதுக்கு போனா நீ ரூமுக்கு ஏன் போகிற? பொள்ளாச்சியில் நடந்துச்சு, நம்பி போணுச்சுங்க, அங்கே கூட்டிக்கிட்டானுங்க. விடுங்கோல் விடுங்கோல்னு இன்றைக்கி வரைக்கும் அந்த சத்தம் இங்கே மூளையில் ஒலிக்குது நமக்கு சவுண்டு. அப்போ நீ ஏன் போகிற? மறுபடியும் அதே தான் நடக்குது. இப்போ குற்றம் வேணால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், பாதிப்பு யாருக்கு? நீங்கள் குற்றம் சொல்லுங்கள், நானும் சொல்கிறேன், நானும் வக்கீல் தானே, அவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டாச்சு. அடுத்து இன்னொரு 60-70 நாளில் பெயிலில் வந்துட்டோம், 40 நாளில் பெயிலில் வர போகிறான். கேஸ் நடு தண்டனையே ஆகட்டும் அவனுக்கு, 10 வருஷம் தண்டனை கூட ஆகிட்டு போட்டோம். பாதிப்பு யாருக்கு சொல்லுங்கள்? பாதிப்பு யாருக்கு? நைட்டு 1 மணி 2 மணிக்கு இங்கே மெயின் ரோட்டில் டீ ஸ்டால் சில கடைகள் தான் திறந்துருக்கு. அந்த டீ ஸ்டாலில் பசங்களோடு நின்று பொண்ணுங்க தம் அடிக்குது. நான் வேண்டான்னு சொல்ல, சிகரெட்டு என்ன not for sale உமன்னு எழுதியிருக்கான்னு, இல்லை ஒன்லி ஃபார் சேல் மென்னு எழுதியிருக்கா? கிடையாது, எல்லாருக்கும் உள்ளது தான். அந்த 1 மணிக்கு அந்த 4 பசங்க உன்னிட்ட தப்பாக நடக்க முயற்சித்தாலோ, இல்லை போதையில் வந்த ஒரு 4 பேர் தவறாக நடக்க முயற்சித்தாலோ உனக்கு என்ன சேஃப் இருக்குங்க? டெல்லி நிர்பயா வழக்குக்கு பிறகுமா நீங்கள் உணரலை, புரியலை? இந்த டிவிலெல்லாம் பேசுகிறாங்க, ஆம்பளைங்களுக்கு பாடம் நடத்துங்க ஒழுங்காக வளர்க்க சொல்லி பிள்ளைங்களன்னு. அவன் தான் ஒழுங்காக வளரலையே, காட்டு மிராண்டியாக தான் இருக்கானே, நீ என்ன பாதுகாப்பாக இருக்க? இழப்பு நீங்கள் தானம்மா இப்போ அனுபவிக்கிறீங்க. படிக்க வந்தது உங்கள் ஊரில் தெரிஞ்சு போயிடும், மாவட்டம் வரைக்கும் டிவியில் சொல்கிறாங்க. பொண்ணுங்க பேரே தெரியும் எனக்கு, அது ஒரு சோர்ஸ் மூலிமா எடுத்துட்டேன். பட் மேலும் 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 இன்னும் டைட் பண்ண வேண்டாங்கிறதோடு தான் நம்ம இவ்வளோ நாகரிகமாக பேசுகிறோம். எனக்கு ரொம்ப குமுறலாகவும் ஆத்திரமாகவும் இருக்குது. இதான் ஏமாத்துறான்னு தெரியுதே, மறுபடியும் மறுபடியும் ஏமாந்து ஏமாந்து எத்தனை வாட்டி ஏமாறுறதுன்னு சொல்கிறேன். சறுக்கி விடுறது தான், அடுத்தவங்க சறுக்கி விடுறதை பார்த்து நம்ம உஷாராயிடுறோம்ல. இதில் போனால் நம்ம லாக் ஆகிடுவோம், தெரிஞ்சு தானே வெளியே வரணும். மறுபடியும் மறுபடியும் தோப்பேன் தோப்பேன் தோப்பேன்னா எவ்வளோ தோக்குறது? ஆணுக்கு பாடம் நடத்து ஆணுக்கு பாடம் புரியலை, அவன் கேட்க மாட்டான், அப்படி தான் இருக்கான், என்ன பண்ணுறது? நம்ம தான் ஜாக்கிரதையாக இருக்கணும், நம்ம தான் நம்ம வாழ்க்கையை வழி நடத்தணும். நம்ம கல்பனா சால்வா, மதர் தெரேசா இப்படி போகணுன்னு தான் நீங்கள் பிரியப்படணும். ஏன் ஒரு ஜெயலலிதா கூட வாங்கலாம், முதலமைச்சராக வாங்கலை, ஒரு மம்தா பானர்ஜியா வாங்கலாம், உங்களை யார் மறைச்சா? போய் 18 வயசு 20 வயசில் அது ஹார்மோனோட தூண்டுதலில் நீங்கள் போய் காமத்தில் சிக்கி வீடியோவில் சிக்கி இந்த வீடியோ லீக் ஆகி உங்கள் அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க.
இவ்வளோ ஒன்று படிக்க வைக்க தானே அவன் கடன் வாங்கி பணத்தை அனுப்புகிறாங்க. அப்போ நீங்கள் தப்பு பண்ணால் இது இது எப்படி நீங்கள் இல்லை நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு இல்லை, நான் புரிதல் இல்லாமல் பேசுகிறேன்னான்னு எனக்கு தெரியல. நீங்கள் உங்களோட ஆஸ்பெக்ட் என்ன இதில் சொல்லுங்கள். அதனால் நான் இனிமேல் பெண்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் இனிமேல் ஆதரவாக பேசுகிறதாவே இல்லை. பொள்ளாச்சிக்கெல்லாம் பேசினேன், அது ஒரு கட்டம். இன்னமும் புரிதல் இல்லைன்னா அப்போ நம்ம என்ன பண்ணுறது? இவ்வளோ விஷுவலேஷன் வந்துட்டு எவ்வளோ ஆடியோ லீக்கேஜஸ் பார்க்குறீங்களா? பொண்ணும் பையனும் பேசிக்கிற மாதிரி உள்ள லீக்கேஜஸ். ஏன் பெரிய பெரிய மந்திரி லேடிக்கே விட்டு போட்டானுங்க ஆடியோவை. நீங்கள் என்ன சாதாரணப்பட்ட ஆளுக்கு சொல்லிகிட்டு இருக்கீங்க? எல்லோரும் ரெக்கார்ட் பண்ணுறாங்க, எல்லா ரெக்கார்டிங், ஆல்வேஸ் ஒரு வாட்சிங். இங்கே அலுவலகத்தூரில் எத்தனை கேமரா தாண்டி நீங்கள் வந்தீங்க? எல்லாம் இங்கே வாட்சிங்கில் தானே இருக்குது. அப்போ நீங்கள் இங்கே தப்பிக்கவே முடியாது தானே. பார்க்கில் எசக்கு பசக்கா பொண்ணும் பசங்களும் இருக்கிறது வீடியோ வெளியாகுது. பார்க்கில் கேமரா இருக்க, அதை ஆர்டிஸ்ட் பார்க்குறவன் அவன் ஒரு சைக்கோ இருக்க தானே செய்கிறான், கட் பண்ணி வெளியே விட தானே செய்கிறான். இப்போ காஞ்சிபுரத்தில் தேவநாதன் சொல்லிட்டு ஒரு ஐயர் ஒருத்தர் ஒரு கோயில் கருவறைக்குள்ளே பல பெண்களை ரொம்ப தப்பு அவர் பண்ணது. அது வீடியோ எப்படி லீக் ஆச்சு? செல்ஃபோனை கொண்டு சர்வீஸ் கொடுக்குறாரு. செல்ஃபோன் சர்வீஸ் கடைக்காரன் அள்ளி வெட்டிட்டான் வீடியோவை. வீடியோ பார்த்தோம் தானே, வந்துச்சு தானே. அப்போ யாரை குறை சொல்கிறது? வெளியிட்டோம், வீடியோ வெளியிட்டோம், குறை சொல்ல முடியும்? அவன் கோயில் கருவறைக்குள்ளே செய்தது தப்பு, அதை வீடியோ எடுத்து அதோட பெரிய தப்பு இல்லையா? இப்போ இந்த பையன் 20 பெண்களோட விளையாண்டது தப்பு, அதை வீடியோவை டேப் பண்ணது தப்பு இல்லையா? This is electronic trespassing, மென்பொருள் அத்துமீறல், அது தப்பு இல்லையா? அது சரி, என்ஜாய் பண்ணதோடு ஒழிஞ்சான் அப்படின்னா கூட நீங்கள் லாஜிக்கலி ரைட்டு, லிட்ரலி தப்பு. அதான் ஆசைப்பட்டாங்க, இவனை பிடிச்சிருந்தது, வந்தாங்க போனாங்க, ரைட்டு ஓகே. அதை வீடியோ எடுத்து மிரட்ட முடியுதில்லை அவனால், அதுக்கு என்ன விளக்கம் சொல்கிறீங்க? அதனால் நாம நம்ம முடிஞ்ச அளவு பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதா நம்மளோட வேண்டுதல்.